மாஷா அல்லா, சென்னை கீளம்பாக்கத்தில் திறக்கப்பட்ட புதிய பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இப்போ ஃபுல்லாக பழைய ஷெட்யூல்டுக்கு ஆகிடுச்சு. எல்லா ஊருக்கும் போகக்கூடிய பஸ்ஸை அழகாக எழுதிருக்காங்க. வர வழியில் ஒன்றும் தடுமாற வேண்டிய தேவையில்லை. யார்கிட்டையும் கேட்டாக்க எல்லாம் கிளியராக சொல்லுவாங்க. ஒம்பது பிளாட்ஃபார்மாக பண்ணியிருக்காங்க. அது மோஸ்ட்லி ஒரு இடத்துல கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு ஊருக்கு போகக்கூடியது வச்சுருக்காங்க. உதாரணம் பாருங்களேன், சேலம், கோயம்புத்தூர், வேளாங்கண்ணி, திருவண்ணாமலை, வந்தவாசி, போரூர் இப்படி போட்டு பல இது வச்சுருக்காங்க. ஒம்பது என்னுடைய கணக்கு தெரியுது, மேற்கொண்டு இருந்தாலும் இருக்கும். எல்லாமே ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குது. சென்னைண்டாக்கா கிட்டத்தட்ட அவுட்டரில் வந்ததுனால இங்கேருந்து கிட்டத்தட்ட எந்த ஊர் போகிறதா இருந்தாலும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடலாம். இல்லை டவுனை விட்டு நம்ம தாம்பரம், பெருங்குளத்தூர் இப்படி ஒவ்வொரு ஊராக மாறி வர்றதுக்கு எல்லாம் நம்ம வெவ்வேறு பஸ்ஸை பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி வந்துடுவோம். வந்துட்டு இங்கேருந்து எல்லாமே எக்ஸ்பிரஸாக கிடச்சிது. ரொம்ப டாப்பான முறையில் அமைச்சிருக்காங்க பாருங்கள். பஸ் எல்லாமே ஃபுல் ரஷ்ஷாக இருக்குது. இப்போ நான் பஸ்ஸு பிடிச்சி இப்போ ஊருக்கு போகணும், அதுக்காக இந்த சைடில் வந்திருக்கேன். அகமது மன்னான் welcome தம்பி. பாருங்கள் தம்பி, இது இது கீளம்பாக்கம் பஸ்ஸு ஸ்டாண்டு எல்லாரும் பார்த்துருப்பிய. அது ஒரு தகவலுக்காக நான் அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி இப்போது லாஸ்ட்டுக்கு வந்திருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டாவது இடத்துக்கு வந்திருக்கேன். இது ஒன்றுலேருந்து பார்த்தா அந்த பஸ்ஸு ஃபுல்லாக எல்லாமே பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக இருக்குது. எத்தனையோ லட்சம் கோடின்னு நினைக்கிறேன் கட்டியிருக்காங்க. இந்த அளவுக்கு திறமையான இன்ஜினியர், மாஷா அல்லாஹ், வாழ்த்துக்கள் சொல்லணும். இவ்வளோ டாப்பாக வெளிநாட்டில் சில நாடுகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும், அதை விட டாப்பாக இருக்குது. சித்திக்கு தம்பி நல்லா இருக்கிறீங்களா? எம்சி கூத்தாநல்லூர் எம்சி வாழ்த்துக்கள் தம்பி. சென்னை கீளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போகிறேன். கலைஞர் நூற்றாண்டு பஸ் ஸ்டாண்ட் டெர்மினல் ரொம்ப சூப்பராக இருக்குது. தம்பி மன்னாடி போகிறேன்.
என்ன ஊர் போகிறது?
Mannargudi.
Trichy, Madurai, Nagercoil வண்டி.
Okay, thanks. Okay okay. Mubarak bhai வாங்க, welcome. பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது, ரொம்ப டாப்பாக இருக்குது. கலைஞர் ஆட்சியில் கட்டப்பட்டது. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம்னு வெளில போட்டிருக்குது. ஏற்கனவே நான் இதை லைவ் போட்டிருக்கேன், அதை திருப்பி அடுத்த லைவுக்காக போடுறேன். சூப்பராக இருக்குது. ஓகே, பஸ் ஸ்டாண்ட் நல்லா டாப்பாக இருக்குது. இந்த இருக்க பத்து பதினொன்று இன்னும் போயிட்டு இருக்கும் போல் இருக்குது. இது எல்லாம் புறநகர், வெளியில் போகிறது, அவுட்டருக்கு போகிறதுக்காக உள்ளது. லோக்கல் போகிறதுக்கு கீழே இருக்குது எல்லாமே. கீழே போகிறதுக்கு, கீழேருந்து மேலே வர்றதுக்கு லிஃப்ட் வசதி இருக்குது. முடியாதவங்களுக்காக அந்த ஃபெசிலிட்டி செஞ்சு வச்சுருக்காங்க. எப்படி ஒவ்வொரு ஸ்டாப்லையும் பஸ்ஸு ஃபுல்லாக ரஷ்ஷாக நிற்கிது. பரவாயில்ல, வாழ்த்துக்கள் சொல்லணும். நம்ம அரசு செஞ்சுருக்கிறது வாழ்த்துக்கள் சொல்லணும். இப்படி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா சும்மா மலேசியா போயிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும். மலேசியாவில் என்ன ஊருன்னு சொல்கிறது இல்லை, பார்ட்ரு, சிங்கப்பூர் பார்ட்ரு உள்ளத்துலேயே மோசமாக அவ்வளோ டேர்ட்டியாக இருக்கும். கேட்டால் நாங்கள் மலேசியா அப்படிம்பாங்க. அதை விட இது சூப்பர். இதெல்லாம் நம்மளுடைய நாட்டில் நூற்றி ஐம்பது கோடி மக்கள் வாழக்கூடிய நாட்டில் இவ்வளோ தரமாக இருக்குது அப்படின்னா வாழ்த்துன்னு. அப்துல் அப்துல் நல்லா இருக்கிறியா மாப்பிள்ள? சௌரியமாக இருக்கிறியா? சென்னை வந்தேன், சென்னை வந்துட்டு இப்போ ஊருக்கு போகிறதுக்காக நிற்கிறேன். இப்போது சின்ன ஒரு லைவ், அது தொடர்க்காக லைவ் போட்டேன். மக்கள் ஆறு நண்பர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹ்மான் வாங்க தம்பி, பாருங்க தம்பி.
முகமது யாசின் பார்க்குறாங்க. ஆனால் பார்க்கும்போது காட்ட மாட்டேங்குது, எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறாங்கன்னு காட்ட மாட்டேங்குது. சில இதெல்லாம் சொன்னால் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்கலாம். முந்தானத்து ஒரு லைவ் போட்டேன், இங்கே ஒரு இடத்துல லைவ் போட்டேன். மலேசியா, பஹ்ரைனு எல்லா நாட்டிலேருந்தும் பார்த்துருந்தாங்க. பத்தொம்பது பேர் லைவில் இருந்தாங்க. பொதக்குடி கூடு அது மாதிரி பார்க்குறதுக்கு மக்கள் பார்க்கும்போது நம்ம சொல்லலாம் சொல்கிறதுக்கு. இதில் இப்போ கூட எம்சி பார்த்தாரு, கூத்தாநல்லூருடைய எம்சி சித்திக் பார்த்தாரு. திறமையான பிள்ளை, ரொம்ப கெட்டிக்கார பிள்ளை, எல்லாம் மைன்யூட்டாக க்ளீனாக சொல்லுவாப்புல. அவர் சொல்கிற கரெக்டாக இருக்கும். ஒரு தகவல் சொல்கிறாருந்தா கரெக்டாக இருக்கும். கூத்தாநல்லூர் ரோடுகள் இவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தடவை கமலில் நான் எழுதிருந்தேன். அதுக்கு எழுதியிருந்தாப்புல, அண்ணா கூத்தாநல்லூர் முழுக்க புதுசாக போடப்படும் அப்படின்னு போட்டிருந்தாப்புல. அதே மாதிரி நடந்துச்சு. அது பரவாயில்ல, வாழ்த்துக்கள். அந்த பையன் எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்காப்புல. சின்ன பிள்ளையில அவ்வளோ திறமையான பிள்ளை, நம்ம வாழ்த்துவோம் அவரையும், நல்லா இருக்கட்டும். Abdul Kader Abdul, how are you? ஆ துபாயிலேருந்து பார்க்குறியா மாப்பிள்ள? ஓகே, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். Ajman Dubai, welcome welcome. L P T வாட்சிங் அப்துல் ரஹ்மான், அப்துல் சமத் அப்துல் ரஹ்மான் லால்பேட்டையிலேருந்து பார்க்குறீங்களா? வாங்க தம்பி, ஓகே welcome. எல்பிடின்னா லால்பேட்டைன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். சும்மா இது கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டாக ஒரு லைவ் போட்டேன். கிட்டத்தட்ட பதினொன்று நடைபாதைகள் இருக்குது. எல்லாம் பல ஊருக்கு போகிறதுக்கு. அதிகமான திருநெல்வேலி பஸ்ஸு நிற்கிது. திருநெல்வேலி, தென்காசி பல இடத்துல பஸ்ஸு ஸ்டாண்டில் சாப்பாடு கடைகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல நியாயமான விலைன்னு தான் சொல்ல முடியும். கண்ட்ரோலாக இருக்குது. சில இடத்துல மண்ணில் ஃபுல்லாக தூசி அடித்து நிற்கும்ல, அந்த மாதிரி இல்லை, நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள். செய்கிறது எப்போதுமே நல்லதாக இருக்கும்போது எப்போதுமே பாராட்டிடுவேன். நான் மனசார சொல்லுவேன் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. அது குறை சொல்லி இப்போ வாழ்கிறது எனக்கு பழக்கமே கிடையாது. அதனால் செஞ்சவங்கள எப்போதும் நல்லது சொல்லிவிடுவேன். Welcome welcome. River Rizwan Madhuruvan, okay தா, ஹாய், நல்லா இருக்கிறீங்களா? சௌரியமா? அப்துல் காதர் அப்துல் முகமது, வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் அப்துல். ரிஸ்வான் மதியம் எந்த ஊர்லேருந்து பா வாட்ச் பண்ணுறீன்னு தெரில. எட்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறிய. இது ஒரு சின்ன லைவ். இப்போ நான் புறப்படுறதுக்காக பஸ்ஸு தேடி நிற்கிறேன். மன்னார்குடிக்கு போகணும். மன்னார்குடி போய்ட்டு அங்கே ஊருக்கு போயிடலாம். ஓகே, ரெண்டு நாளாச்சு வந்து ஒரு வேலையாக வந்தேன். அதோட வேலையோட அப்படியே வேலையில் அப்படியே என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிறது, டைம் பாஸ் பண்ணுறது, அப்படியே வேலையை வேலையை நினைக்கிறது இல்லை, நம்மள்ட்ட என்டர்டெயின்மெண்ட்டாக அமைச்சிக்கிறது. அதை எப்போதுமே நம்மள்ட்ட லட்சியமாகவே அந்த மாதிரி அமைச்சிக்கிட்டேன். ஒரு வேலைக்கு போகிறோம், வேலை கஷ்டம் தெரியாது, இது மக்கள் லைவ் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக போட்டேன். இன்றைக்கி ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன், சும்மா பார்க்கலாம் அப்படின்ட்டு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு, எல்லாமே ஃப்ரீ, அவ்வளோ க்ரௌடு இருந்துச்சு. ஆனால் அவங்கள்ட்ட கேட்டேன், லேசாக எடுத்துக்கவா லைவ் எடுக்கவா அப்படின்றதுக்கு எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதை பார்த்தாங்கன்னாக்கா மக்களுக்கு யூஸ் ஆகுமே அப்படிங்கிறதுக்காக தான் நினச்சேன்.
அதை சொன்னேன், அவங்கள்ட்ட சொன்னேன், இதை பார்த்தா நிறைய பேர் ஃப்ரீயாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு மக்கள் வருவாங்க, அரசாங்கம் இப்படி பண்ணுறதுக்கு இருக்குது, அரசாங்கம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அந்த இதுக்கு அலோடு இல்லை அப்படின்னு. ஆனால் எங்கேயுமே எழுதியும் இல்லை. முகமது ரிஸ்வான் பஹ்ரைன் welcome தம்பி, welcome. Abdul Samad Abdul Rahman Kuwait welcome தம்பி. சாகுல் ஹமீது சாகுல் ஹமீது welcome. Rizwan மில் மித்ரியான் welcome. Mohammed Rizwan பத்து பேர் பார்க்குறாங்க. இது எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக காட்ட முடியாது, ரொம்ப தூரத்தில் இருக்குது. சாகுல் ஹமீது கூத்தாநல்லூர் வாங்கத்தா, சந்தோஷம். கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு மேலே உள்ளது புறநகர் போகிறது, வெளியூருக்கு போகிறது, லாங் போகிறதுக்காக உள்ளது. கீழே உள்ளது அவ்வளோ டாப்பாக இருக்குது, ரொம்ப டாப்பாக இருக்கும். பரவாயில்ல, திருச்சியில் அது மாதிரி அமைச்சிருக்காங்கல்ல, அது நல்லா இருக்குது. மன்சூர் கான் மன்சூர் welcome தம்பி, வாங்க வாங்க பாருங்கள். சும்மா இது அது நம்மளுடைய என்டர்டெயின்மெண்ட்டுக்காக போடுறது, மக்களுடைய நாலேஜுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுறேன், தெரிஞ்சுங்க. ஓகே, சந்தோஷம், பார்த்தமைக்கு நன்றி. எதிரே வந்து பஸ் டிரைவர் ஒருத்தர் என்ன அப்படிங்கிறாரு, அப்படி சும்மா அப்படியே கை காட்டி விட்டு விட்டேன். அவர்கிட்ட எல்லாத்தையும் விளக்கத்தெல்லாம் எல்லாம் சொல்ல முடியாதுல்ல. ஓகே, எல்லா விவரத்தையும் எல்லாத்தையும் பேச முடியாது. சில இடத்துல அது மோட்டிவேஷன் பண்ணிடுவாங்க, அதையே கிரியேட்டிஸ் கிரியேட்டேட் பண்ணி தப்பாக்கி விட்ருவாங்க. அதனால் வேணாம், தகவல்களை சில விஷயங்களை சொல்லணும், சில விஷயங்களை மறைக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, இது எட்டாவது நடைமேடையிலன்னு நிற்கிறேன். அது எந்த ஊர் போகிற எட்டாவதுன்னா அதையும் சொல்லிடுறேன். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ஜெயங்கொண்டம், பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம், எட்டு ஒம்பது இந்த இதில் உள்ளது. இப்படி எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட பதினொன்று வரைக்கும் தெரியுது. இன்னும் நிறையா இருக்கும். எல்லா இடத்துலையும் நடக்க முடியல, காலிலேருந்து ரவுண்டிங்கில் இருக்கேன்னா கொஞ்சம் நடக்க முடியல, போதும் இன்ஷா அல்லாஹ். மதீனா சவுதி மன்சூர் welcome தம்பி, welcome தா, சந்தோஷம், வாழ்த்துக்கள், சந்தோஷம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் அந்த உங்கள் சைடில் வரலான்னு ஒரு நீயத்து இருக்குது. வந்துச்சுன்னா நான் எல்லா இதுலேயும் லைவ் போடுவோம், பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாழ்த்துக்கள், சந்தோஷம். ஓகே, பார்த்தமைக்கு நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களுடன் நான் முபாரக்.